பாடுவீங்களா? எனக்கு சரி சமமா வருவீங்களான்னு பாக்குறேன்.
எங்க போ எங்க பாக்குறேன்.
முயற்சி திருவண்ணே ஆக்கும்.
ம்
ஜெயிச்சா சத்தியமா சொல்றேன், என் சம்பளத்தை அவங்களுக்கு வாங்கி தந்தாரு.
பேர் வாங்க.
நான் சம்பாதிக்கிறதே அவங்களுக்கு தான். எப்படிங்க?
பேர் என்ன?
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தடுத்த அம்மா,
கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ பாதத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட சாமி சாமி
நம்மள தாங்கி கொண்ட பூமி பூமி,
பெத்தவளே மறந்தா
அவ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்சா
அவ உத்தமனே தாண்டா. அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். ரத்தத்துடன் சேர்ந்தது அந்த பாசம் பாசம், அது நாள் கடந்து போகும் வரை பேசும் பேசும்.
ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை விரவிருந்தோ ஓ முகத்தில் நான் முழிக்க, எங்கே போய் தேடுவேனோ நீ பெத்த கடனை நான் அடைக்க.
உன்னை போல தாயாரு யாரு யாரு, கண்ணுக்குள்ள காக்காத நீரு. அம்மா உன்னை நினைக்கையில அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல.
அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல.
கண்ணே நவமணியே உன்னை காணாம கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் பாசமுள்ள பிச்சை எனக்கு வாடாது மானே. கண்ணே நவமணியே உன்னை காணாம கண்ணுறங்குமோ?
கோழி கூவு முன்ன கொலசாமி கண் விழிப்ப, கருக்கானல் அடுத்து கள்ளெல்லாம் களையெடுப்ப, ஒரு தேர சோறு வங்கி பட்டினிய பறக்க விட்ட, ஓடோடி நீ உழைச்சி உசுரத்தானே தானு விட்ட, வயிற்றுக்கும் வாய்க்குமா வாழ்க்கை போராட்டம், வறுமைய நம்ம விட்டு என்றைக்குமே திண்டாட்டம், நெஞ்சாமெல்லாம் பாசம் அம்மா நினைவெல்லாம் பேசுதம்மா, நெஞ்சோர ஓரப்பு வந்து வந்து போகுதம்மா, தாலாட்டு பாட வந்த தங்கரத்தினமே உன் குயில் பாட்டு கேட்டுறங்கு பொன்னூரத்தினமே.
எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோவில் ஏறி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டுனா உங்கிட்டையே வேண்டிக்கிறேன், அம்மா எழுந்திருச்சு வா அம்மா, ஏ அம்மா எழுந்திருச்சு வாமா, மனசு பதறுதம்மா அம்மா அம்மா அம்மா.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனு கத்தா அன்பவித்து வட்டிய கட்டி புட்டா, பெத்தவ மனசு பித்தாச்சு, ஒரு பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போனவில்லாச்சு. பெத்து எடுத்தவதா
முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்து எடுத்த பல நூறு தவம் இறந்து என்ன பக்குவமா என்றெடுத்து அம்மா அம்மா அருளையோ
அம்மா தோளிலையும்
உறங்க ஏன கட்டி அம்மா பேட்டுலையும் நெத்தி வேர்வனித்தம் சொட்டி
காட்டிலையும் எனக்காக பாடுபட்ட சாமி,
எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்றைக்குமே தாய்தானே சாமி, நம்மள பெத்தவளும் தாய்தாண்டா சாமி.
ஆராரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ என் தாயும் யாரோ என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே ரொம்ப நாளாகுமா? ஆராரோ பாடியதாரோ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, அந்த உலகத்திலே காப்பவதான் தாயடா. பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ஹலோ, எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தறுத்த அம்மா, கண்ணொருக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆட்காட்டி வெள்ள புடிச்சு ஆத்தாங்க சொல்லி கொடுத்த, அண்ணாடு கூல குடிச்சு நெல்லு சோறு ஊட்டி வளர்த்த,
ஆக்காட்டி விரல புடிச்சு அத்தங்கா சொல்லி கொடுத்த அன்றாட கூழ குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த
களை வெட்டி நடவு நட்டு காலு சட்டை தைச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் அங்கமே வராரி நிற்பே அம்மா.
கொஞ்ச நேரம் காதல் அங்கமே பாதாரி நிற்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் காண அங்கமே பதாரி நிப்ப, என் புள்ள கலெக்டர்னு எத்தோ ஊரு சொல்லி வைப்ப. காய்ச்ச வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. உன்ன போட வார்த்தை இல்லை அம்மா, நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. நான்
நான் பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து
என்ன சுமந்து அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டேன், கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசர கொடுமைய தாங்கி புட்டே.
அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க எங்க கடனும் பட்டேன். ஆயுசுக்கு நானும் கூட அங்க இங்க கஷ்டப்பட்டு பட்டதும் போதும் ஒன்னா பாதையில உசுர விட்டேன் அம்மா.
பட்டது போது மீனு பாதியிலே உசுர விட்ட அம்மா.
பட்டதும் போதும் ஒன்னா பாதையில உசுர விட்ட. பட்டியல் தொட்டி கட்டுற எனக்கு பச்சை மோங்க கட்ட வச்ச. ஆறாறு சொன்னமாய் அரிசி போட வச்சு புட்ட. பனிக்கூட தமந்தவனு கொட வரைக்க வச்சு புட்ட. உன்ன போட வார்த்தை இல்லை அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ பாசத்துக்கு முன்னால
ஓ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. எறும்பு ஆண்டாம தூசுரும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்த அறுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம
துதிரும்பு சேராம கண்ணடக்கம் பாராம பால் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா.
ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே தரமீது சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே தரமீது சும்மா.
ஆராரிரோ ஆராரிரோ ஹரிராரி ஹரிராரி ஹரிராரி.
ஆரி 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 ஆரி. நன்றி நன்றி நன்றி. ஏன்னா நம்ம ஊரை சேர்ந்த சீனா தவிடு அண்ணா அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி என்று வணக்கம் வணக்கம்.
கட்டமாடக்காரங்க செல்லு கீழே வந்துருச்சா யார் எடுத்தாலும் மேடையில வந்து ஒப்படைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். கட்டமாடுக்காரங்க செல்லு டச் செல்லு கீழே விழுந்து வச்சா எடுத்தவங்க கொண்டாந்து மேடையில ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சின்ன செல்லா சின்ன செல்லு எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்துருங்க.
சுவாமிக்காக ஆவியூர் மு லிங்கேஸ்வரன் சுதர்ஷன் ரூபாய் ஐநூறு நன்கொடை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்னா பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய், தாளாட்டி சீராட்டி வளர்த்த தாய், அந்த தாய் பெருமை பெருமைப்படுத்தணும் இல்லையா? பெருமை சேர்த்தாச்சு. ஆனா எல்லாம் அம்மா அம்மா அம்மா. நமது ஹார்மோனிஸ்ட் சாரு அப்பாவை பத்தி பாடினாங்க, எவ்வளவு அருமையா பாடினாங்க. எல்லாம் அம்மாவை பத்தியே பாடுறோம். ஏங்க நீங்க அதான் அப்பாவை பத்தி பாடுவீங்களா?
ம் ஆமா பாடுங்க.
நானும் பாடுவேன். ஆஹ் அவங்களுக்கு தான் பாட தெரியுமா?
அதானே
அவங்க அப்பா பத்தி பாடினாங்க, நான் அம்மாவை பத்தி பாடினேன். டேய்,
மதனிக்கு இருக்குடா.
ஏன்னா எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கும் பொழுது நல்ல குழந்தையா தான் பிறக்கும். இப்ப அப்பாவும் இருக்கணும் அம்மாவும் இருக்கணும், இருவரும் சேர்ந்து வளர்த்தாதான் அந்த குழந்தை நல்லா வளரும். அம்மாவுக்கு பாடியாச்சு, அப்பாவுக்கு பெருமை சேர்க்கணும் அல்லவா? நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி தர்றது நமது அப்பா. அப்பா எனக்கு அது வேணுப்பா அப்படின்னு கேட்டா உடனே வாங்கி தரவரு நமது அப்பா. ஆமா, ஏன்னா அதனால அப்பாவுக்கு பெருமை சேர்க்கணும். நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த அப்பா எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாரு அப்படிங்க. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடிக்கீரும். அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடிக்கீரும். பார்க்கத்தாலு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் நம்ம அப்பா சிரிப்பாரு. பாக்கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறு. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்டக்கடை நான் தூக்கம் இல்லை.
பாவிரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனா தூக்கமில்ல.
மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்டக்கடை நான் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரு ஊரா நடப்பாரு, வானவில்ல காமுச்சுமே வண்ணம் சொல்லி தருவாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. அப்பா தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. அப்பா ஒலச்சு ஒலச்சு கலச்சதில்லை, அப்பா உள்ளங்கையில் ரேகையில்லை.
அப்பாகைய புடிச்சு நடந்த தெரு அழகாக மாறும்.
தெரு அழகாகமா அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடிக்கீரும். முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தார், மூச்சடைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தார்.
மூச்சரைக்க ஓடி வந்து சைக்கிள் ஓட்ட கொடுப்பாரு.
முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு, மூச்சடைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. பஞ்சு முட்டாய் வாச்ச கட்டி மீராசு போல் நடப்பாரு, பஞ்சு முட்டாய் வாச்ச கட்டி மீராசு போல் நடப்பாரு. கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி தருவாரு. அப்பா கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி தருவாரு. எனக்கு அப்பா இல்ல, அப்பா கை நீட்டி கேட்டாக்க கடவுள் வாங்கி தருவாரு. அப்பா செத்து ரெண்டு வருஷமாச்சு, அப்பா திரும்ப எப்போ வருவார்?
பகைய புடிச்சு நடந்தா
தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடிக்கீரும். பார்க்கத்தானு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூ போலத்தான் நம்ம அப்பா சிரிப்பாரு. பாக்கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடி. நன்றி நன்றி நன்றி. ஏன்னா நமது அப்பா அம்மா உயிரோட இருக்கையில அந்த பாசங்கள் தெரியாது. அவங்க இல்லாதப்பதான் அந்த பாசத்துக்காக நம்ம ஏங்குவோம். நமது பெற்ற பிள்ளையை எப்படி பார்க்கிறோமோ அது மாதிரி நம்ம தாய் தகப்பனை பார்க்கணும்.
தாயையும் தகப்பனையும் பற்றி சிறப்பாக பாடிய அன்பு மதனியார் மணப்பாறையை சேர்ந்த அவர்களுக்கு இந்த தகப்பன் பாடலை பாராட்டி எருக்கலையை சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம் வணக்கம் நன்றி. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க ஆயுஸ் நூறு ஆயுஸ் நூறுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். மறுபடியும் நம்ம மண்ணுக்கு வரணும், நமது மக்களை பார்க்கணும், எல்லாமே ஆயுஸ் நூத்தம்பதோட வாழணும். அதான் என்னுடைய ஆசை. நன்றி நன்றி நன்றி. காலதாமதம் காரியத்தை கேடு. தோழி அழைக்க வேண்டும். நந்தவன்
எங்க வள்ளியா நடிக்கும் அம்சப்பிரியா அவர்களுக்கு இந்த பாடலை பாராட்டி ஜி கே பாலா எவர் பற்றை அன்பு உள்ளம் ரூபாய் நூற்றி ஒன்று அன்பு பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் நன்றி. சரி, தோழி அழைக்க வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும், ஆடிப்பாடி விளையாட வேண்டும். அப்பா என்ன சொல்லியிருக்காங்க? காலதாமதம் காரியத்தை கேடு. ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணையாடு காப்பது குல வழக்கம் என்று அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால எந்த பொறுப்பையுமே ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஒப்படைச்சா அதை சரியா செய்வாங்க. அதனாலதான் அப்பா என்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. காவலுக்கு போக வேண்டும், தொழில் அழைக்க வேண்டும். அப்படிங்க. கண்கள் இரண்டோ என்னை உன்னை கண்டு பேசுவோம்.
கண்கள் இரண்டும் வந்து உன்னை கண்டு பேசுமோ.
கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம். காலம் இனிமேல் நம்மை ஒன்றை கூடி வாழ்த்துவோம். கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம். பச்சை கிளியான பரந்தாடி போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமே.
பாடி வரும் தேரேறி போகுமே.
பச்சை கிளியான பரந்தாடி போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமே. சென்ற இடம் யாவும் சிந்தை பாடலானே, சென்ற இடம் யாவும் சிந்தை பாடலானே. தூது சொல்ல யாரும் தூது சொல்ல காணே, தூது சொல்ல யாரும் தூது சொல்ல காணே. கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம். சென்ற இடம் யாவும் அலை போல ஓடுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆடுதே.
அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆனது.
சென்ற இடம் யாவும் அலை போல ஓடுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆடுதே. கனவாளன் அங்கே மனையாளி இங்கே, கனவாளன் அங்கே மனையாளி இங்கே. காணாமல் நானும் உயிர் வாழ்வதிங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதிங்கே. கண்கள்
இரண்டும் வந்து உன்னை கண்டு பேசுமோ.
காலம் இனிமேலும் ஒன்றை கூடி வாழ்த்துவோம். கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம். காஞ்சாரங்குளத்தை சேர்ந்த வெள்ளையம்மாள் மகன் கண்ணன் அண்ணன் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் நன்றி.